بسم الله الرحمن الرحيم.
الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان.
போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
பொங்கியலும் முஸ்லிம்களின் போர்க்குணம் கொண்ட போராட்டம்,
போர்க்குணம் கொண்ட போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
தௌஹீத் ஜமாஅத்தின் போராட்டம்,
தௌஹீத் ஜமாஅத்தின் போராட்டம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
பலஸ்தீன முஸ்லிம்களை
பலஸ்தீன முஸ்லிம்களை
கலைக்க வைத்து கொலை செய்யும்,
கலைக்க வைத்து கொலை செய்யும்
படுபாவி இஸ்ரேலின்,
படுபாவி இஸ்ரேலின்
பாதக செயலை கண்டிக்கிறோம்,
பாதக செயலை கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
ஆக்கிரமிப்புக்கு துணை போகும்,
ஆக்கிரமிப்புக்கு துணை போகும்
அயோக்கியன் அமெரிக்காவை வன்மையாக கண்டிக்கிறோம். ஐநாவே, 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 ஐநாவே,
ஐநாவே, ஐநாவே.
இலங்கை செய்தால் அநியாயம், நிறுத்துவாயா, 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 உலகை அழிக்கும் இஸ்ரேலை தெளிவாம் என்று நிறுத்துவாயா? பிரிட்டன் பெற்ற கள்ளப்பிள்ளை, பிரிட்டன் பெற்ற கள்ளப்பிள்ளை, இலங்கை வந்த சேனல் 4 இஸ்ரேலுக்கும் போகுமா? இலங்கை வந்த சேனல் 4 போகுமா?
இஸ்ரேலுக்கும் போகுமா?
கெலுமெக்ரே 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 கெலுமெக்ரே
கெலுமெக்ரே
முதுகெலும்பற்ற கெலுமெக்ரே கெலுமெக்ரே கெலுமெக்ரே
கெலுமெக்ரே
முதுகெலும்பற்ற கெலுமெக்ரே. இஸ்ரேல் என்றால் தனி நீதியா?
இஸ்ரேல் என்றால் தனி நீதியா? அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர்.
அல்லாஹு அக்பர், உத்கோஷணையை உத்கோஷணையை
உத்கோஷணையை உத்கோஷணையை
முස්ලිම් වරුන්ගේ උත්කෝෂණය, මුස්ලිම් වරුන්ගේ උත්කෝෂණයයි,
මුස්ලිම් වරුන්ගේ උද්ඝෝෂණයයි
උත්කෝෂණයයි උත්කෝෂණයයි
උද්ඝෝෂණයයි උද්ඝෝෂණයයි
තෞහීද් ජමාත් උත්කෝෂණයයි
තෞහීද් ජමාත් උද්ඝෝෂණයයි වරව් වරව් පෙරට වරව්
උත්කෝෂණයයි. ලක් වසියනි පෙරට වරව්
ලක්වසියනි පෙරට වරව්
වරව් වරව් පෙරට වරව්
වරව් වරව් පෙරට වරව්
මුස්ලිම් වරුනි පෙරට වරව්
මුස්ලිම් වරුනි පෙරට වරව්
අම්මේ තාත්තේ මේ අහන්න,
අම්මේ තාත්තේ මේ අහන්න,
අයියේ අක්කේ මේ අහන්න,
අයියේ අක්කේ මේ අහන්න,
පලස්තීන විනාශයක්,
පලස්තීන විනාශයක්
වෙන්න නොදෙමු කවදාවත්,
වෙන්න නොදෙමු කවදාවත්.
අම්මේ තාත්තේ මේ අහන්න,
අම්මේ තාත්තේ මේ අහන්න,
අයියේ අක්කේ මේ අහන්න,
අයියේ අක්කේ මේ අහන්න,
පලස්තීන විනාශයක්,
පලස්තීන විනාශයක්
වෙන්න නොදෙමු කවදාවත්,
වෙන්න නොදෙමු කවදාවත්.
60 වසරක් බැට කෑවා,
60 වසරක් බැට කෑවා,
දරු දැරියන් දිවි පිදුවා,
දරු දැරියන් දිවි පිදුවා,
ලේ දහදිය බිම හෙළුවා,
ලේ දහදිය බිම හෙළුවා,
දරු දේපල අහිමි වුණා,
දරු දේපල අහිමි වුණා.
60 වසරක් බැට කෑවා,
60 වසරක් බැට කෑවා,
දරු දැරියන් දිවි පිදුවා,
දරු දැරියන් දිවි පිදුවා,
ලේ දහදිය බිම හෙළුවා,
ලේ දහදිය බිම හෙළුවා,
සිත් සැනසුම අහිමි වුණා,
සිත් සැනසුම අහිමි වුණා.
සිරියාවට උන්නු දේම,
සිරියාවට උන්නු දේම,
ලිබියාවට උන්නු දේම,
ලිබියාවට උන්නු දේම,
ඉරාකයට උන්නු දේම,
ඉරාකයට උන්නු දේම,
පලස්තීන දැන් වෙනවා,
පලස්තීන දැන් වෙනවා.
බෑ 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 වෙන්නම බෑ,
බෑ බෑ වෙන්නම බෑ,
බෑ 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 බෑ වෙන්නම බෑ,
බෑ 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 වෙන්නම බෑ,
බෑ බෑ වෙන්නම බෑ.
පලස්තීනේ අත පොවන්න,
පලස්තීන අත පොවන්න,
පලස්තීනට වින කරන්න,
පලස්තීනට වින කරන්න.
නෑ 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 දෙන්නම නෑ,
නෑ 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 වෙන්නම නෑ,
නෑ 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 දෙන්නම නෑ,
නෑ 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 වෙන්න අපට එපා.
UNO අපට එපා, පරදවමු පරදවමු.
හෙලා දකිමු, හෙලා දකිමු.
மீது போராட்டம், போராட்டம் மீது போராட்டம், முஸ்லிம்களின் போராட்டம், போராட்டம் மீது போராட்டம், SLTJயின் போராட்டம். நியாயமில்லை, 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 நியாயமில்லை. அதிகளவும் நியாயமில்லை, அதிகளவும் நியாயமில்லை. ஐநாவின் மௌனத்தினால்
ஐநாவின் மௌனத்தினால்
போராட்டம் மீது போராட்டம், போராட்டம் மீது போராட்டம். பொங்கி எழும் முஸ்லிம்களின் போர்க்குணம் கொண்ட போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம். பொங்கி எழும் முஸ்லிம்களின் போர்க்குணம் கொண்ட போராட்டம். போராட்டம் இது போராட்டம். போராட்டம் இது போராட்டம். போராட்டம் இது போராட்டம். போராட்டம் இது போராட்டம். தௌஹீத் ஜமாஅத்தின் போராட்டம். தௌஹீத் ஜமாஅத்தின் போராட்டம். போராட்டம் இது போராட்டம். போராட்டம் இது போராட்டம். SLTJ போராட்டம். SLTJ போராட்டம்.
பிரிட்டன் பெற்ற கள்ளப்பிள்ளை, அமெரிக்காவின் செல்ல பிள்ளை, பிரிட்டன் பெற்ற கள்ளப்பிள்ளை, அமெரிக்கா.
ஐநாவே, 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 அநியாயக்கார ஐநாவே, இலங்கை செய்தால் அநியாயம்.
சிரியாவுக்கு உண்ணு ලිබියාවට උන්නු දේම, ඉරාකයට උන්නු දේම, පලස්තීනයට උන්නු දේම. பிரிட்டன் பெற்ற கள்ளப்பிள்ளை, அமெரிக்காவின் செல்லப்பிள்ளை, இலங்கை என்றால் ஒரு வீதி, இலங்கை என்றால் ஒரு வீதி, இஸ்ரேல் என்றால் தெருவீதியா? குண்டு சத்தம் ஓயவில்லை.
எச்சரிக்கை, எச்சரிக்கை, இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை, இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை,
இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை, பாலஸ்தீன படுகொலைகள், இனியும் தொடர்ந்தால் எச்சரிக்கை, பாலஸ்தீன படுகொலைகள் இனியும் தொடர்ந்தால் எச்சரிக்கை,
இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை. பாலஸ்தீன படுகொலைகள் இனியும் தொடர்ந்தால் எச்சரிக்கை. பாலஸ்தீன படுகொலைகள் இனியும் தொடர்ந்தால் எச்சரிக்கை.
பொறுக்க மாட்டோம், பொறுக்க மாட்டோம், பொறுக்க மாட்டோம், பொறுக்க மாட்டோம்,
பொறுக்க மாட்டோம், பொறுக்க மாட்டோம், பொறுக்க மாட்டோம், பொறுக்க மாட்டோம்.
பொறுமைக்கும் எல்லை கண்டோம், பொங்கியலும் முஸ்லிம்களின் போராட்டத்தில் நியாயம் காண்போம்,
பொறுமைக்கும் எல்லை கண்டோம். பொங்கியலும் முஸ்லிம்களின் போராட்டத்தில் நியாயம் காண்போம்,
நிறுத்துவாயா, நிறுத்துவாயா,
நிறுத்துவாயா, நிறுத்துவாயா,
நிறுத்துவாயா, நிறுத்துவாயா,
நிறுத்துவாயா, நிறுத்துவாயா.
உலகை அழிக்கும் இஸ்ரேலை
உலகை அழிக்கும் இஸ்ரேலை
ஜெனீவா மன்றில் நிறுத்துவாயா,
ஜெனீவா மன்றில் நிறுத்துவாயா,
நிறுத்துவாயா, நிறுத்துவாயா,
நிறுத்துவாயா, நிறுத்துவாயா.
கெலும் மெக்ரே, கெலும் மெக்ரே, முதுகெலும்பற்ற கெலும் மெக்ரே,
முதுகெலும்பற்ற கெலும் மெக்ரே.
இலங்கை என்றால் ஒரு நீதி,
இலங்கை என்றால் ஒரு நீதி,
இலங்கை என்றால் ஒரு நீதி,
இலங்கை என்றால் ஒரு நீதி,
இஸ்ரேல் என்றால் தனி நீதியா,
இஸ்ரேல் என்றால் தனி நீதியா?
அணுவளவும் நியாயமில்லை. இலங்கை அரசே, இலங்கை அரசே, இலங்கை அரசே, இலங்கை அரசே, இலங்கை அரசே, இலங்கை அரசே. காட்டு மிராண்டி இஸ்ரேலை, காட்டு மிராண்டி இஸ்ரேலை கண்டிக்க மறுக்கும் இலங்கை அரசே, கண்டிக்க மறுக்கும் இலங்கை அரசே. முறித்து விடு, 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 முறித்து விடு. இஸ்ரேலின் உறவை முறித்து விடு, இஸ்ரேலின் உறவை முறித்து விடு. வெளியேற்று, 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 வெளியேற்று. இஸ்ரேலை வெளியேற்று, இஸ்ரேலை வெளியேற்று.
කවදාවත් අත වසරක් බැට කෑවා, දරු දැරියන් දිවි බිඳුවා, ලේ දහඩිය සෙනෙහලුවා.
உறவை முறித்து விடு. வெளியேற்று, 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 வெளியேற்று.
ஊமையானார் நவநீதம் பிள்ளை,
பிள்ளை,
பிரிட்டன் பெற்ற கள்ளப்பிள்ளை,
பிரிட்டன் பெற்ற கள்ளப்பிள்ளை, அமெரிக்காவின் செல்லப்பிள்ளை. இலங்கை வந்த ஜெனரல் போ, இலங்கை வந்த ஜெனரல் போ, இஸ்ரேலுக்கும் போகுமா?
எங்கே செல்வாய்? வாலண்டியர்ஸ் கட்டுப்படுத்துங்க. பின்ன முன்னுக்கு யாரும் வர வேணாம். முன்னுக்கு யாரும் வர வேணாம். ஓவருக்காங்க, ஓவருக்காட்டம்.
முஸ்லிம்களின் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், முஸ்லிம்களின் ஆர்ப்பாட்டம், போராட்டம் இது போராட்டம், தௌஹீத் ஜமாஅத்தின் போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம், இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், முஸ்லிம்களின் போராட்டம், போராட்டம் இது போராட்டம், முஸ்லிம்களின் போராட்டம், முஸ்லிம்களின் போராட்டம். ஐநாவே ஐநாவே
இஸ்ரேலுக்கு எதிராக எங்கே செல்வாய்? நிறுத்துவாயா, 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 நிறுத்துவாயா,
நிறுத்துவாயா, நிறுத்துவாயா? உலக பயங்கரவாதி இஸ்ரேலை குற்றவாளி கூண்டில் நிறுத்துவாயா? பிரிட்டன் பெற்ற கள்ளப்பிள்ளை, அமெரிக்காவின் செல்லப்பிள்ளை, செத்து மடிகிறது பாலஸ்தீன பிள்ளை, ஊமையானார் நவநீதம் பிள்ளை. இலங்கை வந்த சேனல் போ இஸ்ரேலுக்கும் போகுமா? இலங்கை வந்த சேனல் போ.
පලස්තීනය දැන් ලියනවා. බාබා දැන්වත් ඔබේ හඬ නගන්න. තියෙන ඕනේ මේ අහන්න. දැන්වත් ඔබේ කට හරින්න. එලා දකිමු, එලා දකිමු. පලස්තීන මිනී මරණ ඊශ්‍රායල් හෙලා දකිමු. හෙලා දකිමු, හෙලා දකිමු. ඊශ්‍රායල්ට උදව් කරන ඇමරිකාව හෙලා දකිමු.
நல்ல பாட்டு.
சகோதரர்கள், இந்த இடத்தோட ஒரு ஆர்ப்பாட்டம் வந்து இந்த இடத்தோட முடித்துக் கொள்றதை நாங்க முடிச்சுக்கிறோம். இந்த இடத்துல கண்டன உரை நிகழ்த்துவோம். எங்களுடைய உத்கோஷங்கள் செய்வோம். இதை தாண்டி எந்த சகோதரர்.